கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் பார்க்க இருக்கிறதான வேத வசனத்தின் தலைப்பு உயர்த்தப்பட்டது போல. யோவான் 3ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று இந்த வேதவசனம் நமக்கு சுட்டி காட்டுவது. பிரியமானவர்களே, மோசேயின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் வனாந்திரத்தில் வழிநடத்தின போது அநேக அற்புதங்களை அங்கே செய்து கொண்டிருந்தவர் ஆண்டவர் செய்து கொண்டிருந்தார். வனாந்திரம் என்பது தேள்கள் பாம்புகள் நிறைந்த ஒரு இடம்தான். ஆனால் கர்த்தரோ அவைகளின் வாய்களை எல்லாம் கட்டி வைத்திருந்தார். எந்த தேளும் அவர்களை கொட்டவில்லை, எந்த பாம்பும் அவர்களை கடிக்கவில்லை. அவைகள் இஸ்ரவேல் ஜனங்களின் பாளையத்தை விட்டு ஒதுங்கி தூரமாய் நின்று கொண்டிருந்தன. ஆனால் ஒரு நாள் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். அப்பம் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாக இருக்கிறது என்றார்கள். எண்ணாகமம் 21:5 வாசிக்கிறோம். சாப்பாடு இல்லை என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள். அதைத்தான் இங்கு வாசிக்கிறோம். அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுப்பதை மோசே மாத்திரமல்ல, கர்த்தரும் கவனித்தார். இன்றைக்கு அநேக வேளைகளில் நாம் நினைக்கிறோம், கர்த்தர் நாம் பேசுகிறதான காரியங்களை கவனிக்க மாட்டார், நன்மையான காரியங்களை மாத்திரம் கவனிப்பார், நன்மையான காரியங்களை மாத்திரம் அவர் கேட்பார் என்று. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையுமே கேட்கிறவராயிருக்கிறார், கவனிக்கிறவராயிருக்கிறார். இங்கு பார்க்கும் பொழுது மோசேக்கு விரோதமாக பேசினதான இஸ்ரவேல் ஜனங்களுடைய வார்த்தையை கர்த்தர் கவனித்தார். அவர்கள் முறுமுறுத்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுத்தார்கள். கர்த்தருக்கு அது அருவருப்பானதாக காணப்பட்டது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. கர்த்தர் அவர்களை எவ்வளவோ அருமையாய் போஷித்து வழிநடத்தி கொண்டிருந்தும் தேவதூதர்களின் உண்மையான உணவான மன்னாவை கொடுத்திருந்தும் கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணியிருந்தும் அவர்கள் முறுமுறுத்து கொண்டே இருந்தார்கள். மனிதர்கள் சாப்பிடாத தேவதூதர்கள் மாத்திரம் சாப்பிட்டதான மன்னாவை சாப்பிட்டார்கள். அது அவர்களுக்கு அற்பமாக இருந்தது. கண்மலையிலிருந்து வந்ததான தண்ணீரை குடித்தார்கள். அதுவும் அவர்களுக்கு அற்பமாக இருந்தது.
அவர்கள் முறுமுறுப்பை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அவர்கள் முறுமுறுத்ததினாலே கட்டப்பட்டிருந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வாய்கள் அவிழ்த்து விடப்பட்டன. வனாந்திரத்திலே இவர்களை தீண்டாதபடிக்கு, இவர்களுக்கு ஆபத்து விளைவிக்காதபடிக்கு சர்ப்பங்களின் வாய்களையும் தேள்களின் வாய்களையும் கட்டி வைத்திருந்த ஆண்டவர் இப்பொழுது இவர்கள் முறுமுறுத்தது நிமித்தமாக கொள்ளிவாய் சர்ப்பங்களின் வாய்கள் அவிழ்க்கப்பட்டன. அந்த சர்ப்பங்கள் எல்லாம் முறுமுறுத்த ஜனங்களை நோக்கி மிக வேகமாக ஓடி வந்து கடிக்க ஆரம்பித்தன. அந்த வேதனை தாங்க முடியாமல் அவர்கள் தத்தளித்தார்கள். பலரும் அதிலே மடிந்தார்கள். இதன் மூலம் ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாய் வாழும்பொழுது கர்த்தர் நம்மை சுற்றியிருக்கிற மக்களுடைய வாய்களை எல்லாம் அடைத்து சர்ப்பங்களின் விஷத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கிறார். கர்த்தர் சிங்கங்களின் வாய்களை அடைக்கிறவர், அக்னியின் உக்கிரத்தை அவிழ்த்து போடுகிறவர். ஆனால் எப்பொழுது நாம் கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிக்கிறோமோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக எதிர்த்து பேசுகிறோமோ, சிந்திக்கிறோமோ, அப்பொழுதே கிருபையை இழந்து போகிறோம். மாத்திரமல்ல, கொள்ளுவாய் சர்ப்பங்களின் வாயை நாமே அவிழ்த்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம். அவைகள் வந்து தீண்டும்போதுதான் நாம் வேதனை தாங்க முடியாமல் தவிப்போம். ஊழியக்காருக்கு விரோதமாக முறுமுறுத்து, ஊழியங்களுக்கு விரோதமாக முறுமுறுத்து தீமையாய் பேசுவது உங்களுக்கு அந்த நேரத்தில் சந்தோஷமாக காணப்படலாம். அது கர்த்தருடைய உள்ளத்தை அதிகமாய் புண்படுத்தும் என்பதை உண்மை. நாம் பேசுவதான வார்த்தை கர்த்தருடைய மனதிலே அது காயத்தை ஏற்படுத்துகிறதாக இருக்கிறது. அதுதான் உண்மையாக இருக்கிறது. உங்களை அறியாமலே நீங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் சாபத்தை கொண்டு வருகிறவர்களாய் இருக்கிறீர்கள். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் அல்லவா? பிரியமானவர்களே, அவைகளை நாம் நினைத்து கொள்ளுங்கள். நாம் எப்படிப்பட்டதான வார்த்தைகளை பேசுகிறோம்? பக்தி விருத்திக்கு உண்டாகிறதான வார்த்தைகளை பேசுகிறோமா? வீண் வார்த்தைகளை பேசுகிறோமா? தேவ பிள்ளைகளே, உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தரிடம் சம்பந்தப்பட்ட மனிதனிடமும் மன்னிப்பு பெற்று ஒப்புவாகுங்கள். நாம் அவர்களை நோக்கி பார்த்து இந்த இடத்தை பார்க்கும்போது அவர்கள் யாரிடத்திலே தவறு இழைத்தார்களோ அவர்களிடத்திலே போய் பார்த்து அவர்களிடத்திலே ஒப்புரவாகுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். நமக்கும் ஊழியக்காரருக்கும் கர்த்தருடைய வேதத்திற்கும் வேதத்தை போதிக்கிற மனுஷருக்கும் ஊழியர்களுக்கும் விரோதமாக எந்த ஒரு கசப்பும் வைராக்கியமும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அது நமக்கு சாபத்தையும் பாதகத்தையும் உண்டாக்கும். நாம் நினைவில் வைக்க வேண்டியதான வசனம் சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று இந்த வேத வசனம் சொல்வது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக கர்த்தருடைய வார்த்தைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறதான ஊழியக்காரருக்கும் விரோதமாக பேசாதபடிக்கு, நமக்கு எதிராக இருக்கிறதான நமக்கு ஆபத்து வராதபடிக்கு பாதுகாப்பாக இருக்கிறதான எல்லாம் அழிக்கப்படும். எப்பொழுது? நாம் முறுமுறுக்கும் பொழுது. ஊழியங்களுக்கு விரோதமாக, ஊழியத்தை செய்கிறதான, வசனத்தை போதிக்கிறதான நபர்களுக்கு விரோதமாக, தேவ மனிதர்களுக்கு விரோதமாக நாம் பேசும்பொழுது நமக்கு எதிராக கட்டப்பட்டிருக்கிறதான எல்லா சாபங்களும் எல்லா ஆபத்துக்களும் அவிழ்க்கப்படும். ஆகையினாலே நாம் பாதிக்கப்படுவோம். அப்படி பாதிக்கப்படாதபடிக்கு நாம் பாதுகாக்கப்பட இன்றைய நாம் ஒப்புரவாகுவோம். நாம் எப்படி இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டாரோ அதே போல் நமக்கு பாதுகாப்பு உண்டாக உயர்த்தப்பட, வனாந்தரத்திலே இந்த கொள்வாய் சர்ப்பங்கள் கடித்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்க வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டதோ, அதுபோல நாம் பாதுகாக்கப்பட இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். அதை நாம் நினைவில் கொள்ளுவோம். நாம் பாதுகாப்பாக இருக்க நாம் ஒப்புரவாகவும் சமாதானமாக இருப்போம். நாம் தொடர்ந்து இப்படிப்பட்ட வேத வசனங்களுக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.